ஜெய் Varahi நமஹா. நம்ம salem varahi ஆலயத்தில் ஆகார navarathiri vizha நடந்துகிட்ருக்கு. அதோடைய ஒரு பாகமாக இன்றைய தினம் அம்பாள் பார்த்தீங்கன்னாக்க மலர் அலங்காரத்தில் காட்சி கொடுக்குறாங்க. பூ வங்கின்னு சொல்லுவாங்க, புஷ்பாங்கி, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். என்ன சுவாமி salem varahi மலர் அலங்காரத்தில் தரிசனம் பண்ணுறப்ப என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த மலர்கள் எப்படி மலர்ந்திருக்கோ அதுபோல தான் அம்பாளுடைய மனசும். எல்லா கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா கற்பூர ஹாரதி காமிப்பாங்க, தீபம் ஏற்ற அலோவ் பண்ணுவாங்க, ஊதுபத்தி வைப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நம்ம salem varahi ஆலயத்தில் இருக்கக்கூடிய பழைய பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும், இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே விளக்கு, அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே இங்கே கொண்டு வர அலோவ் பண்ண மாட்டோம். என்ன ரீசன்னா, அம்மா பூ மாதிரி இருக்கிறதுனால அந்த நெருப்பு அவங்கள தாக்கும், அவங்க வாடிடுவாங்கிற ஒரு காரணத்துக்காக தான் எவ்வளோ பெரிய ஆளுங்க வந்தாலும் சரி, யார் வந்தாலும் இங்கே கற்பூர ஹாரத்தியோ விளக்கோ ஊதுபத்தியோ ஒன்றும் கிடையாது. நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும், ஒரு ஆலயம்னு இருந்தால் அட்லீஸ்ட் அங்கே ஒரு சர விளக்கோ ஒரு குத்து விளக்காவது எரிஞ்சிட்ருக்கும். இந்த இடத்துல விளக்கு இல்லாததுக்கு காரணமே இந்த அம்பாள் மலர் மாதிரி மனசு வச்சுருக்கிறதுனால அந்த தீபம்லாம் போட்டால் அந்த மலர் எப்படி வாடிருமோ அதுபோல் இவ மனசு வாடிருங்கிற காரணத்துக்காக தான் இந்த இடத்துல எந்த விஷயத்தையும் அலோவ் பண்ணாமல் பக்தர்களை மட்டும் இங்கே அலோவ் பண்ணுறோம். இப்போ நிறைய பேருக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும், எதனால் கோவிலுக்குள்ளே தீபம் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்கன்னா இந்த ரீசனுக்காக தான். ஸோ அவங்க மனசு மாதிரி இன்றைய தினம் இந்த மலர்கள் வெளியே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதோடைய பலன் என்னன்னாக்க, வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ரொம்ப முக்கியம். செல்வ செழிப்பு இல்லாத நம்ம இந்த கலியுகத்தில் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். யாராக இருந்தாலும் அன்றாட வாழ்க்கை வாழ்வதற்கு குறைஞ்சபட்சம் பணம் கைவசம் இருந்துகிட்டு தான் இருக்கணும். அந்த பணம் எப்படி சாமி வரும்? நாங்களும் கஷ்டப்படுறோம், நாங்களும் விடிய விடிய கண்முழிச்சு எவ்வளோ பாடுபடுறோம், குருவி சேர்க்குற மாதிரி சேர்க்குறோம். ஆனால் அனாவசியமான முறையில் ஆஸ்பத்திரி செலவு ஏதோ ஒரு ரூபத்தில் எங்கேயோ ஒரு பக்கம் கரைஞ்சிக்கிட்டே போகுது, எங்களால் பணம் சேர்த்த முடியல, இந்த மாதிரி ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு பணத்தையே சேர்க்க முடியல சாமி, நாங்களும் உழைக்கிறோம், எவ்வளோ வேலைக்கு போகிறோம், படாத பாடுபடுறோம், ஆனால் கொண்டுட்டு வர காசு வீட்டுக்குள்ளே வந்ததுமே அடுத்த நிமிஷமே எப்படி மாயமாகுதுன்னு தெரில, எல்லாமே செலவாகி போயிடுது, வட்டி கட்ட முடியல, இப்படிலாம் நிறைய பேர் நிறைய விதமான விஷயம் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குறதுக்கு கூட ரொம்ப சங்கடப்படுவாங்க. நாங்களும் ஏதோ சீட்டு போட்டு பார்த்தோம் சாமி, நகை சீட்டு போட்டு பார்த்தோம், வாங்கிட்டு வந்த நகை உடனே அடமானத்துக்கு போயிடுது, இல்லைன்னா ஏலத்துக்கு போயிடுது, இதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்கள் இந்த salem varahi மலர் அலங்காரத்தில் தரிசனம் பண்ணுறப்போ இந்த மலர்கள்லேருந்து எப்படி தேனீக்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய தேனை எடுத்துகிட்டு போய் கூட்டில் சேர்த்தி வைக்குதோ அதுபோல் உங்கள் வீட்டில் செல்வம், ஐஸ்வர்யம், பணம், நகை ஆபரணங்கள் எப்படி இந்த தேனீக்கள் இந்த தேனை எடுத்துகிட்டு போய் மலர்கள்லேருந்து சேமிக்குதோ அதுபோல் உங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது கண்கூடான நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில் எத்தனையோ அன்பர்கள் பல வருடங்களாக இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு அலங்காரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது, நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அந்தந்த அலங்காரத்துக்கு தேவையானவங்க வந்து தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைய தினம் salem varahi மலர் அலங்காரத்தில் தரிசனம் பண்ணுற அனைத்து அன்பர்களுக்கும் வீடியோ மூலமாக இருந்தாலும் சரி, நேரடியாக தரிசனம் பண்ணாலும் சரி, salem varahi அனைத்து பக்தர்களுக்குமே salem varahi இன்று முதல் இனி வரக்கூடிய வருடங்கள் நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வங்கிற மாதிரி அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் கரையாமல் வீட்டில் ஒரு செல்வம் நிறைந்திருக்கக்கூடிய வீடாக அம்பாள் மாற்றி கொடுப்பாளுங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Anything else?
சாமி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Salem Varahi யில் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புஷ்பம் அலங்காரம் போடுறீங்க, மலர்கள் அலங்காரம். இந்த மலர்கள் கடவுளுக்கு படைத்ததுக்கு முக்கியமான என்ன மலர்கள் பிடிக்கும்?
அம்பாளுக்கு பிரியமான மலர்கள்னு பார்த்தீங்கன்னாக்க மனோரஞ்சிதம், மகிழம், செண்பகம், தாழம்பூ, பாரிஜாதம். இந்த 5 வகை மலர்கள் அம்பாளுக்கு ரொம்ப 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 பிரியமான மலர்கள். அதிலும் மகிழம் பூ போட்டோம்னாக்க மகிழ்ச்சியான வாழ்வு வரும். மனோரஞ்சித மலர்கள் சாத்துறப்போ மனசு ரீதியான பிரச்சனைகள், மனோரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க மனோரஞ்சித பூ சாத்தலாம். பாரிஜாத பூ சாத்துறவங்க பாரெல்லாம் ஆள்வதற்கு, ஒரு ஆஃபீஸில் ஸ்டடியாக இருக்கிறதுக்கு, தான் சொன்னால் எல்லாரும் கேட்குறதுக்கு பாரிஜாத பூ மலர் சாத்தலாம். தாளம்பூ சாத்துறவங்க கணவன் மனைவி அந்யோன்யம், கணவன் மனைவி பிரியாமல் இருக்கிறதுக்கு தாளம்பூ சாத்தலாம். இந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு பிரியமான 5 மலர்கள் சாத்தலாம். அதை விட இங்கே Salem Varahi க்கு மலர்கள் பிடிக்குதோ இல்லையோ, இந்த பக்தர்கள் கூட்டங்க வராங்க பாருங்கள், அவங்க எந்நேரமும் இந்த அம்மா கிட்டவே உக்காந்துட்டுன்னு ஆசைப்படுற ஒரே தெய்வம் இருக்குன்னா இதுதான். மற்ற கோவில்களில் நீங்கள் எங்கே போனாலும் கருவறையிலேயோ வெளியில் இருக்க விக்கிரகத்தையோ தொட்டால் அங்கே இருக்கக்கூடியவங்க சத்தம் போடுவாங்க. என்ன ரீசன்னாக்க, மக்கள் போய் சுவாமியை தொட்டால் சுவாமிக்கு தீட்டு, சுவாமிக்கு சக்தி குறைஞ்சி போயிடுவாங்க. ஆனால் இந்த Salem Varahi க்கு மட்டும் பக்தர்கள் எந்நேரமும் அவங்க பக்கத்தில் உட்காந்து அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே போல் அந்த Salem Varahi க்கு தன்னுடைய பக்தர்களை பார்த்துட்டு இருக்கணும். ஒரு நிமிஷம் கூட இவங்களை விட்டுட்டு இவங்க பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. இவங்க கூட இருந்துருவாங்க, இந்த கோயில்னா இன்னொரு கோயில் போவாங்க. ஆனால் Varahi மட்டும் தன்னுடைய பக்தர்களை எப்பயுமே, இன்னும் உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, கிராம பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிக்குட்டி வளர்த்துவாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, பார்த்துருக்கீங்களா பன்னிக்குட்டி வளர்த்துறது? அந்த பெரிய பன்னி என்ன பண்ணுனாக்கா அந்த குட்டிகளெல்லாம் அரவணைக்கும், விட்டு கொடுக்காது.
ஆமாம் சாமி.
மனுஷங்க நாம் போனால் கூட குத்துறதுக்கு வரும். அதுக்கு தன்னுடைய குழந்தைங்க ரொம்ப முக்கியம். அதாட்டும் குழந்தைங்க பார்த்துக்கிறது யாரும் முடியாது. அந்த பன்றி குட்டினால பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய கிராமங்கள்லாம் பெரிய பன்னி இருந்தால் அதுக்கு ஒரு 20-10 குட்டி வச்சுருக்கும். யாராவது கிட்ட போனால் கூட தன்னுடைய குழந்தையை தாக்கிறதுக்கு தான் வராங்கன்னு நினச்சிட்டு தன்னுடைய கோரமான பல்லால் குத்துறதுக்கு வரும். அது மாதிரி இந்த அம்மா வந்து தன்னுடைய பக்தர்களை Salem Varahi இந்த அம்மா எப்பொழுதுமே இந்த கூட்டத்தை கிட்டவே வச்சிட்ருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப பிரியமானது பிரசாதமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்நேரமும் நம்மளுடைய கோவிலில் பிஸியாகவே தான் இருக்கும். இன்றைக்கி திருவிழாவுக்கு மட்டும் இந்த கூட்டம் கிடையாது. சாதாரண நாட்கள் வந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்தாலும் சரி, என்னைக்காக இருந்தாலும் இந்த அம்பாள் கிட்ட இங்கே யாராவது உட்காராத நாள் கிடையாது, உட்காராத ஆள் கிடையாது. ஒன்லி இந்த இரவு நேரத்தில் மட்டும்தான் இவங்களுக்கு ஓய்வு. ராத்திரி 10 மணிக்கு கதவை அடைச்சோம்னாக்க காலையில் 6 மணி வரைக்கும் இந்த அம்மா யாரும் பார்க்காம இருப்பாங்க. அதுக்கு மேலே பக்தர்கள் எந்நேரமும் இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க பிரியம் வச்சுருக்கிறதுனால தான் இந்த பக்தர்கள் இங்கே வராங்க. ஸோ இந்த ஆலயத்துடைய சிறப்பு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இந்த Salem Varahi மென்மேலும் மென்மேலும் நிறைய அற்புதங்கள் நடத்திட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். எவ்வளோ பேருக்கு வெளியூரில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த கோவிலுக்கே வர முடியலனா கூட அட்லீஸ்ட் இந்த ஃபோனில் பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. உடனே அந்த அம்மா அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்க. கோவிலுக்கு வரவங்களுக்கு மட்டும் கிடையாது, எந்த இடத்துல இருந்தாலும். இப்போ ஒரு வாய்ஸ் மெசேஜ் நான் அப்புறம் உங்களுக்கு அனுப்புகிறேன். கோயம்புத்தூரில் ஐசியூவில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம்.
பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி அலறாங்க, சுவாமி நான் உங்கள் கோயிலுக்கு வந்ததே கிடையாது, பட் உங்களுடைய இன்டர்வியூ வந்து நிறையா மீடியாவில் பார்த்துருக்கேன், ரொம்ப அழகாக பேசுவீங்க, ஆனால் இப்போதைக்கு நேரம் கிடையாது, என்னுடைய பொண்ணை காப்பாற்றுங்க, அவங்களுக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, அந்த பொண்ணு போயிடுச்சுன்னா இதுங்க அனாதை ஆகிடும், ரொம்ப கஷ்டம், பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சாமி, உங்கள் ஞாபகம் தான் வந்தது, நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க, ஃபோனில் வீடியோவில் இருந்தால் வீடியோவில் அம்மாவுடைய முகத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வேப்பிலை காப்பு அலங்காரம் முடிஞ்சு அம்பாளுடைய வேப்பிலை எடுக்கிறதுக்குள்ளே நல்ல ரிப்போர்ட் வரும்னு சொன்னேன். அதே போல் ரொம்ப சீரியஸ் கேஸில் இருந்தவங்க அதுலேருந்து ஒவ்வொரு படியாக தாண்டி இப்போ ஜென்ரல் நார்மல் வார்டுக்கு வந்துட்டாங்க. காலையில் தான் வாய்ஸ் மெசேஜ் பண்ணாங்க. எவ்வளோ பணம் இருந்தாலும் எதையும் சாதிக்க முடியாது, மக்கள் பலம் இருந்தாலும் ஒன்றும் சாதிக்க முடியாது, தெய்வ பலம் இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அதுலேயும் salem varahi பலம் இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம் சாமின்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஸோ அவங்க கூடி சீக்கிரமாக அவங்க பொண்ணு இங்கே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில் யாராவது ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு பிரச்சனைனா உடனே ஓடி போய் காப்பாற்றுற முதல் ஆள் யாருன்னா நம்ம salem varahi தான். இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ விதமான மாற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போவுமே எங்கேயோ யாராவது ஒரு மூலையில் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து வாங்க, உங்களுக்கான தீர்வு இந்த இடம் மட்டும்தான். இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன், பக்தர்கள் வந்து salem varahi கும்பிட்றதுனால salem வராகிக்கு ஒருபோதுமே பெருமை கிடையாது, நன்மையும் கிடையாது. நீங்கள் வந்து கும்பிட்றீங்கனாக்கா உங்களுக்கு தான் பெருமை, உங்களுக்கு தான் நன்மை அப்படிங்கிற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். உலகத்தில் இப்போ நிறைய இடத்துல Varahi ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதையும் salem வராகியை பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு ஆசை, நிறைய இடத்துல Varahi வைக்கணும்னு. வைக்கட்டும், 1000 Varahi வரட்டும், 5000 Varahi வரட்டும், எத்தனை Varahi வந்தாலும் இந்த அம்மா தான் தலைமை பீடம். இந்த salem வராகிக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. நம்ம மீடியாக்களே எவ்வளோ இடத்துக்கு போயிருப்பாங்க, எத்தனையோ கோயில்களை பார்த்துருப்பாங்க, எத்தனையோ Varahi கும்பாபிஷேகத்தை பார்த்துருப்பாங்க. அத்தனைக்கும் முதல் இடமாக தான் இந்த Varahi இருப்பாங்க. இவங்களுக்கு முஞ்சனவங்க யாராவது இருக்காங்களா? அதனால் எத்தனை Varahi வந்தாலும் இந்த salem வராகிக்கே உரிய மாசு வந்து என்னன்னாக்கா பக்தர்களை அரவணைக்கிறது. நீங்கள் வேறு எங்கே போனாலும் Varahi கிட்டே போக முடியாது, அது ஒரு ஸ்பெஷல். இங்கே எவ்வளோ பேர் வந்தாலும் என்ன ஜாதி மதம் எதுவும் நாங்கள் கேட்க மாட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் இருந்தால் தானே கேட்குறதுக்கு. இங்கே ஒன்லி Varahi பக்தர்கள். அதனால் ரொம்ப விசேஷமான திருத்தலம். திருவிழா முடிகிறதுக்கு இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாள் நல்லபடியாக அமையணும். நாளைக்கு தினம் பழ அலங்காரம். அது என்ன சாமி பழ அலங்காரம்? இன்றைக்கி மலர்களில் பார்த்துட்டிங்களா, இந்த மலர் காயாகி நாளைக்கு கனிஞ்சு இருப்பாங்க. அம்மாவுடைய மனசு எப்படி இருக்குது, கனிஞ்சு இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஸோ நாளை தினம் அம்பாள் வந்து பாருங்கள், ரொம்ப விசேஷம். மாதுளை முத்துக்களாலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரத்தன கல்லா மாணிக்கமா அப்படின்னு தோணும். ரொம்ப அழகாக இருப்பாங்க. நாளை தினம் பல அலங்காரத்தில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நாளையோட ஸ்பெஷல் அலங்காரம் எல்லாமே பூர்த்தி ஆகிடும். வர ஞாயிற்றுக்கிழமை பழையபடி உங்களுக்கு பிரியமான Varahi பழைய தோற்றத்தில் காட்சி கொடுப்பாங்க. ஸோ மறுபடியும் அடுத்த வருஷம்தான் இந்த அலங்காரத்தெல்லாம் பார்க்க முடியும். ஸோ நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க.
சாமி, இப்போ இந்த வர இத்தனை நாள் நிகழ்ச்சி நடந்தது, நிறைய அதிசயம் நடந்திருக்குது. இந்த நிறைய அதிசயம் வந்து என்ன நடந்தது அப்படின்னு ஒரு சின்னதாக சொல்ல முடியுமா?
இதில் நிறைய அதிசயத்தில் என்னால் மறக்கவே முடியாத ஒரே ஒரு ஸ்பெஷல் விஷயம் சொல்லணுன்னா, முந்தா நேற்று மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து பஞ்சமி தேதி அன்னைக்கு நான் பெருமாள் கோவிலில் உட்காந்துட்ருக்கேன். அவங்க கோவிலுக்கே வந்ததில் உங்களுடைய இன்டர்வியூ பார்த்துட்டு தான் வராங்க. வந்தது என் கையில் 55 ரூபா கொடுத்தாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் எனக்கு ப்ளஸ் பண்ணி கொடுங்கனாங்க. அம்மா எனக்கு இங்கே வேலையே கிடையாது, எல்லாமே Varahi தான் அப்படின்னு. இருந்தாலும் நீங்கள் எனக்கு கும்பிட்டு கொடுங்க சாமி, ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கையில் கொடுத்தேன். அவங்க இங்கே வந்து போட்டாங்க. போட்டுட்டு அடுத்த நாள் காலம்பரை 24 மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு வந்து அழுதுட்டு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தாங்க. என்ன விஷயம் சொன்னாங்கன்னா, எவ்வளோ பணம் இருந்தாலும், எவ்வளோ நகை, எவ்வளோ செல்வம் இருந்தாலும் வாழ்கிற வாழ்க்கை சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எத்தனையோ கோயில் ஏறி இறங்கினேன், எனக்கு சரி வரலன்னு சொல்லி இங்கே தான் வந்தேன். 55 ரூபா போட்டப்போ நான் சொல்லி அனுப்புனா ஒரு வருஷம் டைம், திருவிழாக்குள்ளே அடுத்த வருஷம் திருவிழாக்குள்ளே நிறைவேறிச்சுன்னா 275 ரூபா போடணும்னு. ஆனால் Varahi அவங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி உடனே ஒரே நாளில் 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த பிரச்சனையை தீர்த்து 275 ரூபா டெபாசிட் மறுபடியும் உண்டியில் வாங்கிட்டாங்க. அது ஒரு விஷயம். இன்னொருத்தர் லாஸ்ட் இயர் 11 வருஷமாக குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து அம்மா கிட்ட வேண்டிட்டு போனவங்களுக்கு ரெட்டை குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அவங்களுமே என்ன ஒரு விஷயம் பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிரசவிச்சதுமே ஃபோனை வாங்கி என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கு மொதல் மெசேஜ் கொடுக்குறாங்க. லோகு வீரமணிங்கிறவங்க, சுவாமி எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, வராகினுடைய ஆசீர்வாதத்தில் ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, Varahi எனக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க, ரொம்ப நன்றின்னு வராகிட்ட சொல்லிருங்கன்னு எனக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க, முடியாத சூழ்நிலையில் கூட. அப்போ வராகிக்கும் அந்த பக்திக்கும் எவ்வளோ ஒரு இன்டர் கனெக்ஷன் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இது மாதிரி நிறைய அற்புதங்கள் சொல்லிகிட்டே போகலாம். வராகியோடைய Salem வராகியோடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தோம்னாக்க எண்ணற்ற சாதனைகள், எத்தனையோ பெரிய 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 ஆட்கள்லாம் அந்த அம்மா உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. பட் அவங்கள பார்க்குறதுக்கு அம்மா தயாராக இல்லை. அவங்க வரலன்னு சொல்கிறத விட அந்த மாதிரி பெரிய ஆட்களை பார்க்குறதுக்கு Varahi தயாராக இல்லை. என்ன ரீசன்னாக அவங்களே பார்த்துட்டு இருந்தால் சாதாரணவங்களை எப்போ பார்க்குறது? அதனால் ஒவ்வொருத்தரையாக வரவங்களெல்லாம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வெளியில் அனுப்பிடுவாங்க. அடுத்தடுத்த பிரச்சனை இருக்கீங்க உள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் ரீசன். வேறு ஏதாவது?
வேணாங்க சாமி, அவ்வளோதான் சாமி.
ஓகே.
இன்னைக்கு வரக்கூட பக்தர்களுக்கு இன்னைக்கு பூ அலங்காரம் பண்ணுறீங்க, நாளைக்கு நடக்கிற நிகழ்ச்சி சொல்லிட்டீங்க சாமி. இன்னைக்கு வரக்கூட பக்தர்கள் இப்போ இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி இப்போ வரபடியும் பழையபடி இருப்பார்களா அப்படின்றத மக்களுக்கு எதிர்பார்ப்பு. அதை எந்த அளவுக்கு நம்ம டைமிங் எந்த மாதிரி சொல்ல முடியுமா? ஏன்னா
ஏஷு எப்பயும் போல் எல்லா டைமிங் இதை எதுவுமே நாங்கள் மாற்றலை, எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. எப்பயுமே ஆஸ் யூஷுவல் காலையில் 6 மணிக்கு கோயில் நடை திறப்போம். ராத்திரி 9:30 வரைக்கும் பொதுமக்கள் தரிசனத்துக்காக அலோவ் பண்ணிகிட்ருக்கோம். திருவிழா காலத்திலும் அதே தான், காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்த டைமிங் வந்து கோயில் இருக்குது, பட் பக்தர்கள் வந்து 7 மணிக்கு அது அனுமதித்தோம் உள்ளே. மறுபடியும் ராத்திரி 9 மணிக்கெல்லாம் அலங்காரத்தை கிளைக்கணுங்கிறதுக்காக அரை மணி நேரம் முன்னட, அதே போல் நைட்டும் அரை மணி நேரம் முன்னடாக நாங்கள் அதை ஏற்பாடு பண்ணோம். இப்போ பழையபடிக்கு கோவில் டைம் அதே தான், காலையில் 6 மணி முதல் இரவு 9:30 வரைக்கும் Salem Varahi உங்களுக்காக இந்த இடத்துல உட்காந்துட்ருப்பாங்க. நீங்கள் எப்போ வேணாலும், எந்த நேரம் வேணாலும், எந்த பிரச்சனையோடு வேணாலும் Varahi வந்து சந்திக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் இந்த 10 நாட்கள் வந்து மக்களை வந்து மலர்களை வந்து கொண்டுட்டு வரக்கூடாது, சுவாமியை தொடக்கூடாதுன்னு ரீசன் சொல்லியிருந்தோம். என்ன ரீசன்னாக அவங்க அலங்காரத்தில் இருக்காங்க. ஸோ மக்களை வந்து அம்பாவை பார்த்த சந்தோஷத்தில் அப்படியே அரவணைச்சி பக்தி பரவசத்தில் கிட்ட போய் அதை தொட்டாங்கன்னா கிளஞ்சிருங்கிற ஒரு ரீசனுக்காக தான் அம்மாவை தொட வேணாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ வரக்கூடிய 14ஆம் தேதி இரவு முதல் Varahi எல்லாரும் போய் தொடலாம். உங்கள் பிரியம் போல் மலர்கள் எல்லாம் சாத்தலாம். ஸோ இந்த 10 நாள் வருஷத்தில் எப்பயுமே அந்த 10 நாள் வந்து மக்களை வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் பண்ணுறோம். இந்த 14ஆம் தேதிக்கு மேலே Varahi எப்பயும் போல் இங்கே கிட்ட வந்துடுவாங்க.
இடம் மட்டும் சொல்லிடுங்க, எப்படி வரணும்னு சொல்லிடுங்க.
இந்த salem varahi ஆலயம் வேற எங்கும் இல்லை, salem மாவட்டம் 5 ரோடு டிமார்ட் மிக அருகில் பின்புறம் கார் பார்க்கிங் பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. ரொம்ப பிரசித்தியாச்சு. எங்கே போய் கேட்டாலும் salem varahi கேட்டால் சொல்லுவாங்க அழகா, போங்க சாமி அங்கே தான் இருக்குதுன்னு. இதில் என்ன ஸ்பெஷல்னால் salem வராகிங்கிறதுல இப்போ சேலத்தில் நிறையா Varahi வந்துச்சு. திருப்பூர் ஆகட்டும், தஞ்சாவூர், எங்கேயும் Varahi அதிகம் கிடையாது. என்னமோ இந்த salem varahi வளர வளர எல்லாத்துக்கும் ஒரு ஆசை Varahi வச்சா என்னென்னு. ஸோ salem varahi இப்போ நம்ம Varahi ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு சந்தில் ஒரு Varahi ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எத்தனை Varahi வந்தாலும் நான் இந்த Varahi என்னுடைய பேரை காப்பாற்றி கொடுப்பாங்க. நான் கோயில் ஆரம்பித்ததோடைய நோக்கமே பணம் சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. Varahi எனக்கு நிறையா கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று, இதை நான் சேர்த்து வச்சு எனக்கு ஒன்றும் கிடையாது, பேக்ரவுண்டில் ஒன்றும் கிடையாது, இவங்களாம் தான் எனக்கு பேக்ரவுண்ட். ஸோ அதனால் எனக்கு அந்த விஷயம்லாம் தேவையில்லை. நான் கோயில் ஆரம்பித்ததே மக்களுடைய கஷ்டத்துக்காகவும் கண்ணீருக்காகவும் தான். ஏன்னா நான் நிறைய கோயிலில் பிரதான அர்ச்சகராக இருந்திருக்கிறேன், அட்வைசர் ஆஃப் ஆகமாஸ், அதிலெல்லாம் நிறைய பொறுப்புகள் இருந்திருக்கேன். எந்த கோயிலில் போய் பார்த்தாலும் பணம் வச்சுருக்கோம் தான் முன்னால் வந்து நிற்பான், சாதாரண மக்கள் வெளியில் நிற்பாங்க. அதில் ஜாதி மதம் பார்ப்பாங்க, நிறைய விஷயம் பார்ப்பேன். அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். தெய்வம் எல்லாத்தையும் சரிசமமாக தானே படித்தது, ஏன் மனிதர்களுக்கு இத்தனை மாற்றம்? அப்போ அந்த கோவிலில் போய் சொன்னால் நான் டியூட்டியில் இருக்கிறப்ப அதை சொல்ல முடியாது. சரி, நம்ம சொந்த கோவிலில் நம்ம இதை உருவாக்கணும்னு சொல்லி என்னுடைய சொந்த கோவிலில் இதை உருவாக்கி இத்தனை மக்களுக்கு கொண்டு வரதுக்கு நான் பாடுபட்ட வருஷம் 10 வருஷம் ஆச்சு. இப்போ மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் யாரும் salem varahi மறைக்க முடியாது, மூடவும் முடியாது. இது பரவிக்கிட்டே இருக்குது, இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
பார்த்தாலே பரவசம் பொங்கும் Varahi, பாசத்தில் தாயையும் மிஞ்சும் Varahi, காணாத கற்பகமன்னை Varahi, கலிநாளில் குறைகளை தீர்ப்பவள் Varahi. எண்ணி பாரு கோடி இன்பம், என்ன நாளும் தீரும் துன்பம், எந்தன் தாயை பற்றி பாட வார்த்தை போதாது போதாது. பலர் பாதரே தாயாய் போற்றும் Varahi, பரமானந்தம் நாளும் தருவாள் Varahi. பார்த்தாலே பரவசம் பொங்கும் Varahi, பாசத்தில் தாயையும் மிஞ்சும் Varahi.